எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின ஒரு பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பூவை பற்றின பதிவு. இந்த பூ பார்த்திங்கன்னா சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடியில் பூக்கிற பூ இது சித்தரத்தை பூ. இந்த சித்தரத்தை பூ பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா கிளாடியாலஸ்ன்னு சொல்லுவாங்க ஒரு பூ, அது மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெள்ளையில் மஞ்சள் படந்தா மாதிரியும் அதில் சிகப்பு நிற அடர் சிற சிகப்பு நிற படந்தா மாதிரியும் கோடுகள் நிறைந்தா மாதிரியும் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் பார்த்து மகிழுங்கள்.